கண்ணீர் கடலாக மாறிய வயநாட்டை காப்பாற்ற கேரளம் ஒற்றுமையாக நிற்கும்போது குழந்தைகளும் அதில் கைகோர்த்து நிற்கின்றனர். இடுக்கி என்ஆர்சிட்டி எஸ்என்வி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நான்கு மற்றும் இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள் தான் சைக்கிள் வாங்க சேகரித்து வைத்த உண்டியலை வயநாடு துயரத்திற்கு உதவிக்கரமாக கொடுத்துள்ளது. துயரத்திலிருந்து கரையேறுவதற்கு கேரளம் ஒன்றாக முன் செல்லும் போதுதான் அதன் ஒரு பாகமாக மாறுவதற்கு இந்த குழந்தைகளும் முன்னிறங்கியது. உண்டியலில் சேர்த்து வைத்த சில்லறை தான் வயநாட்டிற்கு வேண்டி இவர்கள் கொடுத்துள்ளது. இது ஒரு என்ஆர்சிட்டி எஸ்என்வி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இந்த இரண்டு குழந்தைகள்.
കുട്ടികളുടെ നല്ല മനസ്സിന് ടി വിയിൽ വയനാട് ദുരന്തത്തെക്കുറിച്ച് മനസ്സിലാക്കുകയും തങ്ങളുടെ ഒരു വർഷം നീണ്ടു നിൽക്കുന്ന സംഭാവന കുടുക്ക ആ വയനാട് ദുരന്തത്തിലേക്ക് കൊടുക്കാൻ തയ്യാറായ ഈ കുട്ടികളുടെ നല്ല മനസ്സിന് പ്രത്യേകം നന്ദി പറയുകയാണ്. അതോടൊപ്പം തന്നെ അവരുടെ മാതാപിതാക്കളായ ആന്റണി, ഷെറീന ദമ്പതികൾക്കും പ്രത്യേകം സ്കൂളിൻ്റെ പേരിലുള്ള നന്ദി അറിയിക്കുകയാണ്.
இடுக்கி சாந்தன்பாறை பாறைமாவில் அன்றாணி செரீனா தம்பதிகளின் மகள்தான் நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய அல்பினும் இரண்டில் படிக்கக்கூடிய அலினையும் கடந்த ஒரு வருடமாக சைக்கிள் வாங்குவதற்கு இருவரும் உண்டியல் சேகரித்து வந்தனர். துயரத்தில் உள்ளவர்களுடன் நின்று முன் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் முதலமைச்சரின் செய்தியாளர்கள் சந்திப்பை கேட்டதை தொடர்ந்து இருவரும் சைக்கிள் வாங்க வைத்திருந்த பணத்தை தொகை வயநாட்டிற்கு கொடுப்பதற்காக குழந்தைகள் முன்னிறங்கிய போது அதற்கு பெற்றோர்களும் ஆதரவு தெரிவித்தனர். நியூஸ் பீரோ ராஜகுமாரி.